தாமரையே என் தாரகையே அத்தியாயம் ஒன்று. கொஞ்சம் பிரம்மாண்டமான திருமண மண்டபம்தான். இத்தனை வருட வாழ்க்கையில் முதல் முதலாய் அவள் ஆசை நிறைவேறுகிறது. ஆடம்பரமாய் திருமணம். விருப்ப பட்டியலில் முதல் முதலாய் தன் ஆசைக்கு டிக்கடித்துக் கொள்ளலாம். ஆனால் மற்ற ஆசைகள் சரி, விட்டுவிடலாம். ஆடம்பர திருமணத்தின் கீழ் ஏதோ எழுதியிருந்தாளே, ம், மனதிற்கு பிடித்த மாப்பிள்ளை. திரும்பி பார்த்தால் அவள் அழகு கண்ணாலனை. அழகு அவசியமில்லை அவளுக்கு. மாநிற அழகிதான் அவள். அவளுக்கு அவளே அழகி. மற்றவர்களை பொறுத்தவரை சப்பை மூக்கு, ஜப்பான் கண்ணு, சோகை கன்னம் என ஏதாவது ஒரு பட்டப்பெயர் வைத்து அழைப்பது வழக்கம். ஆயினும் ஆடவரை வசியம் செய்யும் அழகிதான் அவள். தான் அழகாயிருக்கிறோம் என்ற எண்ணம் அவள் மனதில் பதிந்துவிடக்கூடாது என்பதற்காக எப்போதும் அவளை மட்டம் தட்டியே பேசும் அவளது பெற்றோரின் தந்திரங்களில் அதுவும் ஒன்று. சரி, அது போகட்டும். அருகில் இருப்பவன் அனுசரணையாக கரம் கோர்க்க வேண்டாம். குறைந்தபட்சம் ஒரு புன்னகை. ம்ஹும். விளக்கெண்ணையை பாட்டிலோடு விழுங்கியது போல் அல்லவா இறுகி போய் அமர்ந்திருக்கிறான். வெக்கம் விற்று உற்று நோக்கினாள். கருநிற டைல்ஸ் போல் பளபளத்தான் அவன். நெடிய உயரம், கரிகாலனின் உடற்கட்டு, கலையான முகம், கச்சிறை போல் இறுகி போன முகம். சட்டென்று திரும்பினான். பேயை கண்டது போல் அரண்டு வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள் அவள். இன்னும் சிறிது நேரத்தில் மனைவியாக போகிறவளை ஏதோ கசாப்பு போடும் ஆட்டை போல் பார்த்தவன் உலக வரலாற்றில் இவன் ஒருவனே. ஏற்கனவே புகையின் புழுக்கத்தில் அரும்பிய வேர்வை பயத்தில் இப்போது ஆறாக கொட்டியது. தயக்கத்துடன் பக்கத்தில் போடப்பட்டிருந்த அடுத்த மணமேடையை பார்க்க விழிகள் கலங்கி ஏக்கமும் பொறாமையும் தொற்றிக்கொள்ள எவ்வளவு முயன்றும் அல்பமாக யோசிக்கும் தன் மனதை அடக்கவே முடியவில்லை. மணமகன் நிகேதன் தன் அக்காலிடம் சிரித்து பே சிரித்தல்லவா பேசிக் கொண்டிருக்கிறான். அதிலும் கொடுத்து வைத்தவள் அவள்தான். வாழ்க்கையில் அனைத்தும் அளவுக்கு அதிகமாகவே கிடைத்து விடுகிறது அவளுக்கு. சந்தோஷப்பட முடியவில்லை. தனக்கு கிடைக்கவில்லையே. அளவுக்கு அதிகமாக வேண்டாம், தேவையான அளவு. எப்போதும் பற்றாக்குறைதான். இல்லை இல்லை, வறுமை கோட்டிற்கும் கீழே. அவளது ஆசைகள் எட்டாக்கனி. அவள் தமக்கை அதுல்யாவிற்கு மட்டும் திகட்டும் தேன்கனிதான். கெட்டிமேளம் கெட்டிமேளம். ஐயரின் வார்த்தைக்குட்பட்டு மேளதாளங்கள் முழங்க இரு மணமகன்கள் நிகேதன், நிவேதன், அம்ருதா, அதுல்யா மணமகன்களில் கழுத்தில் மங்கள நாணை பூட்டி தங்கள் மனைவியராக ஏற்றுக்கொண்டனர். ஒருவன் மனப்பூர்வமாக, இன்னொருவனோ மனம் வெறுத்து. மணமக்கள் வீட்டிற்குள் நுழைய வேலை இருக்கு என்ற ஒற்றை வார்த்தையுடன் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டான் நிகேதன். என்ன இது? சூழ்நிலைக்கு பொருந்தாமல் அம்ருதா விழிக்க, ம் இவன் வீட்டில் இருந்தாதான் ஆச்சரியம் நொடித்து கொண்டாள் பெற்ற அன்னை.
ஜோடியாக நின்றிருந்த அதுல்யா நிவேதன் ஜோடிக்கு ஏக போக வரவேற்பு. தனித்து நின்றிருந்த அம்ருதா எப்பொழுதும் போல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தாலும் புதிதாக வந்த மருமகள், அதோடு அனைவரின் பார்வையும் அவள் மீது வித்தியாசமாக படியும் என்பதால் வழக்கமான சம்பாஷணைகளுடன் மரியாதையின் நிமித்தம் ஒரு ஓரமாக இருக்கையில் அமர வைக்கப்பட்டிருந்தாள். நல்ல வேளையாக மாப்பிள்ளை எங்கே என்று யாரும் அவளிடம் கேட்கவில்லை. தன் மாப்பிள்ளையின் அருமை பெருமைகளை பற்றி அனைவருக்கும் தெரியுமோ என்னவோ. வீட்டை சுத்தி பார்த்தாள் அம்ருதா. பெரிய வீடுதான். பத்து விருந்தாளிகள் ஒரே நேரத்தில் வந்தாலும் வசதியாக தங்க வைக்கும் அளவிற்கு விசாலமான வீடுதான். அவளும் வசதியில் ஒன்றும் குறைந்தவள் அல்ல. அவள் தந்தை பரமசிவன் இரு பெண்களுக்கும் தராசு தட்டில் நிறுத்தி ஒரே அளவில் நகைகளை பொன்னால் இழைத்திருக்கிறாரே, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பாரபட்சம் இல்லை. சந்தோஷப்பட்டு கொண்டாள். படிப்பு பத்தோடு முடிந்து போயிற்று. அந்த வயதில் காதல் கடிதத்தை கையில் வைத்து திணித்த கிராதகன் கணேஷ் தான் இதற்கு காரணம். தப்பு செய்தவன் அவனாயினும் தண்டனை இவளுக்கு தான். அவன் கையில லெட்டரை வச்சு அழுத்துற வரைக்கும் மயங்கி நின்னியா இல்ல மயக்கிட்டு இருந்தியா? பொம்பளை புள்ள நெருப்பா இருந்தா கண்டவன் எதுக்கு வந்து கடுதாசி கொடுக்க போறான்? உண்மையை உரைத்த குற்றத்திற்காக அப்பத்தாவும் அம்மாவும் சேர்ந்து பேச்சுக்கள் ஏராளம். கொஞ்ச நஞ்சம் அல்ல. அப்பா வந்தார். அடுத்த நாளிலிருந்து பள்ளிக்கு செல்ல வேண்டாம் என்று ஆணையிட்டு விட்டார். அன்பு கட்டளை அல்ல, அதிகாரமும் கூடிய கட்டளை. அடிபணிந்துதான் ஆக வேண்டும். இல்லை அந்த கணேஷையும் தன்னையும் இணைத்து தாறுமாறாக பேச்சுக்கள் பாய்ந்து வந்து இதயத்தை குத்தி கிழிக்கும். பெண்கள் வெளி உலகத்தை பார்க்கவே கூடாது என்று சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்று பிற்போக்கானவர்கள் இல்லை அவளது குடும்பத்தார். எப்போதும் ஆண் நண்பர்களுடன் போனில் பேசிக் கொண்டிருக்கும் அக்காளை கண்டும் காணாமலும் விட்டு பிடிக்கும் பெற்றோர் அவளை மட்டும் கண்கொத்தி பாம்பாக கண்காணிக்க வேண்டிய அவசியம் என்ன? பாழாய் போன ஜோசியம்தான் காரணம். பிறந்தவுடன் ஜாதகத்தை கொண்டு குடும்ப ஜோசியரிடம் காட்ட, இந்த குழந்தை கண்டிப்பா குடும்ப மானத்தையே வாங்கிடும், அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஊரே கைகொட்டி சிரிக்கிற அளவுக்கு பெரிய கண்டம் இந்த பிள்ளையால உங்களுக்கு வரப்போகுது. அபாயமணி அடித்த ஜோசியருக்கு அந்த பிள்ளையின் மேல் என்னதான் கோபமோ? இப்படி ஒரு ஜோசியத்தை உலகில் யாருமே சொல்லியிருக்க முடியாது. பரமசிவனும் அவர் மனைவி ஆரவல்லியும் ஆடித்தான் போனார்கள். ஆயிரம் ரூபாய் பரிகாரம் ஒன்றை செய்து முடித்துவிட்டு வர அன்றிலிருந்து குடும்ப மானத்தை வாங்க வந்த பிள்ளை என்று அவள் மீது பாசம் குன்றி போன அவலத்தை என்னவென்று சொல்ல. அதுல்யா செல்வ மகள். ஓரிடத்தில் நிற்காமல் துரு துருவென ஓடிக்கொண்டிருக்கும் அமிர்தா ஓடுகாலி என பெயர் சூட்டப்பட்டாள். விவரம் தெரியாத வயதில் மனம் வருந்தவில்லை. விவரம் தெரிந்த பின் ஏச்சிக்கு பயந்த பின் நடப்பதை கூட குறைத்து கொண்டாள். நாட்டை காக்கும் பிரதம மந்திரியை விட படு தீவிரமாக கண்காணிப்புடன் பள்ளிக்கு அழைத்து செல்லப்படுவாள்.
மூன்றாம் வகுப்பு படிக்கையில் அம்ரோ என அழைத்து கொண்டு ஒரு பையன் ஓடி வர அவன் முன்னாலேயே பலார் என அறை விழுந்தது அவள் கன்னத்தில். அரண்டு போய் ஓடிவிட்டான் அவன். சாப்பாட்டில் கூட கொழுப்புடன் கூடிய உணவுகள் தவிர்க்கப்படும் அவளுக்கு மதப்பெடுத்து ஓடிவிடுவாளாம். அப்பத்தா புலம்பிக் கொண்டிருப்பாள். அதுல்யா ஊர் சுற்றி வரும் வேளையில் அடுத்த அறைக்கு செல்வதற்கு கூட அனுமதி கேட்க வேண்டும் அமிர்தாவிற்கு. பெற்றோர் மதிக்காத பிள்ளையை அக்கா மட்டும் மதித்து பாசம் காட்டி விடுவாளா என்ன? அவளுக்கும் கிள்ளுக்கீரையாகி போனாள் அமிர்தா. அதுல்யா கணிப்பொறி படிப்பை முடித்துவிட்டாள். அமிர்தா பள்ளி படிப்புடன் ஒடுக்கப்பட்டு வீட்டு வேலைகளை செய்தே நேரத்தை கழித்தாள். அதிகபட்ச பொழுதுபோக்கு புத்தகங்கள் படிப்பாள். ஆங்கில படங்களை பார்த்து ஓரளவிற்கு ஆங்கில உச்சரிப்புகளை பழகி பே கொண்டு பேச முயல்வாள். கண்ட சீனு வரும் தானே நாக்க தொங்க போட்டுட்டு இந்த படத்தை எல்லாம் பார்க்குற, உங்க அப்பன் வரட்டும் இருக்கு உனக்கு கச்சேரி. அதற்கும் ஆப்பு வைத்து டிவியை ஆஃப் செய்து விடுவாள் ஆரவல்லி. பெண்களின் போராட்டக்களம் பொதுவாக சமுதாயமாகத்தான் இருக்கும். சில பெண்களுக்கு புகுந்த வீட்டில்தான் போராட்டமே ஆரம்பிக்கும். இங்கோ அதுல்யாவிற்கு பிறந்த வீடே போர்க்களம் ஆகி போனது. தினமும் போராட வேண்டும், தன்னை நிரூபிக்க வேண்டும். சேர்ந்தாற்போல் இரண்டொரு முறை கண்ணாடி பார்த்து விட்டால் போதும். அம்மா, அதுல்யா, அப்பத்தா மூவரும் கிசு கிசுவென மணிக்கணக்கில் பேசிக்கொள்வதைக் கண்டு குற்றிச்சுவற்றை தேடி பிடித்து சென்று முட்டிக்கொள்ளலாமா என்று தோன்றும். சில சமயங்களில் வேதனையில் பைத்தியக்காரத்தனமாக சிரிப்பு வரும். இலக்கின்றி எதையாவது வெறித்தால் கூட எவனை நினச்சிக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கியான் என குத்தி கிழிக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு பொறுமையாக பதில் சொல்ல சொல்லியாக வேண்டிய கட்டாயம், அல்லது காது கேளாதவள் போல் மௌனமாக கடந்துவிட வேண்டும். கோபப்பட்டால் அது கொலை குற்றமாகி போகும். இப்போ என்ன சொல்லிட்டோன்னு உனக்கு இப்படி கோபம் வருது என வார்த்தைகள் தடித்து மனதை காயப்படுத்தும். எதற்கு வன்பு? செவிடாகி போ அல்லது ஊமையாகி கிட, இதுதான் அவள் கொள்கை. இந்நிலையில் அதுல்யாவுடன் அமிர்தாவும் மனம் செத்த பொம்மை மரபொம்மையாக அலங்காரம் செய்யப்பட்டு அன்று வந்த கூட்டத்தின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டாள். அங்கிருந்தவர்கள் பேசிக்கொள்வதை கேட்ட பின் தன்னையும் தன் அக்காலையும் பெண் பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டாள் அமிர்தா. கசாப்பு கடையில் வெட்டுவதற்காக வரிசையில் நிற்க வைக்கப்பட்டிருக்கும் மாட்டை விட கொடிய நிலைமை அவளுடையது. அவர்கள் விருப்பப்படி ஆட்டி வைக்கப்படும் பொம்மை அவள். அதுல்யாவும் அவளுக்கு பார்த்திருந்த மாப்பிள்ளையும் தனியே பேசுவதற்காக அனுமதிக்கப்பட்டனர். நீ உள்ள போ, கரானா கராரான தலைமை ஆசிரியர் போல் அதட்டினாள் ஆரவல்லி. கிடைத்த அரை நொடிக்குள் நிமிர்ந்து தனக்கான மாப்பிள்ளையை தேடி தேடி களைத்து போனாள் அமிர்தா. இன்னும் நீ போலையா? கூட்டத்தின் முன்பே குரல் உயர்த்தினாள் அன்னை. அதுல்யாவும் அவளுக்கான மாப்பிள்ளை நிவேதனம் பேசுவதை ஏக்கம் நிறைந்த விழிகளுடன் பார்த்து கொண்டே உள்ளே சென்றிருந்தாள் அமிர்தா. அடுத்த சில நாட்களில் அன்னையும் தந்தையும் ரகசியமாக பேசுவதை கேட்க நேர்ந்தது அமிர்தாவிற்கு. கேட்காமலேயே இருந்திருக்கலாம், மன நிம்மதியாவது மிஞ்சி இருக்கும். இல்லைங்க, அமிர்தாவுக்கு பார்த்த பையன் பத்தி விஷயம் எதுவும் சரியா இல்லையே, அதான் கொஞ்சம் நெருடலா இருக்கு. அன்னையின் குரலில் கவலை தெரிய, பரவாயில்லையே, நம்ம மேல கூட அன்பிருக்கே வியந்து கொண்டாள் அமிர்தா.
என்ன கேள்விப்பட்ட? கரகரப்பான குரலில் அப்பா. இல்லைங்க, அவன் சின்ன வயசுலேயே ஏதோ மைனர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கானா. அதுவும் பொம்பளை பிள்ளைகிட்ட தப்பு பண்ணிட்டு, அதோடு இல்லாமல் அவங்க சொந்தக்கார பிள்ளைகிட்டே ஏதோ தப்பாக நடந்துக்கிட்டதா பேச்சு அடிபடுது. இப்படி ஒரு மாப்பிள்ளை நமக்கு தேவையா? அமிர்தாவுக்கு வேற நல்ல இடம் பார்க்கலாமே. தாயாக தன் கலக்கத்தை முறையிட்டாள் ஆரவல்லி. அப்போது ரெண்டு பேருக்குமே வேற மாப்பிள்ளை பார்க்கணும். கொடுத்தா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கொடுங்க, இல்லைன்னா வேணான்னு மாப்பிள்ளை வீட்டில் கராராக சொல்லிட்டாங்க. உன் பெரிய பொண்ணு வேற மாப்பிள்ளை மேலே ரொம்ப ஆசைப்பட்டா. இப்போ போய் கல்யாணத்தை நிறுத்தினா அவன் மனசு கஷ்டப்படாது? குடும்ப மடத்தை வாங்க வந்த உன் பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளையே போதும். இந்த காலத்தில் எவன் நல்லவன் சொல்லு? இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாக போகும். நல்ல மாப்பிள்ளை வரும்னு வீட்லேயே வச்சுருந்தா அப்புறம் எவன் கூடயாவது ஒரு நாள் ஓடி போயிடுவா. நீ பாட்டுக்கு அவகிட்ட எதையாவது உளறிட்டு இருக்காத. இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும், வெளியே தெரிஞ்சிச்சு தொலைச்சி போடுவேன். பல்லை கடித்தாள் பரமசிவன். உடல் தூக்கி போட்டது அமிர்தாவிற்கு. அக்கா ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுக்க தங்கச்சியின் வாழ்க்கையை பணயம் வைப்பதா? இது என்ன கொடுமை? ஒரு காம பிசாசிற்கு தன்னை திருமணம் செய்து வைக்கப் போகிறார்களா? அன்னை தந்தையிடம் கிடைக்காத ஒட்டுமொத்த அன்பையும் வரப்போகும் வருங்கால கணவனிடம் எதிர்பார்த்திருந்த எனக்கு கடவுள் கொடுத்த பரிசாயுது. எவ்வளவு முயன்றும் அழுகையை அடக்கவே முடியவில்லை. கால்கள் மடங்கி அங்கேயே சரிந்து அமர்ந்திருந்தாள் அமிர்தா.